வணக்கம் கிளியே நான் அவங்க கடை விட்டு விவசாயி நம்ம ஊரில் உள்ள ஒரு அண்ணன் இல்லை அவங்க அன்னைக்கு சின்ன பயிலோடு கடந்து எவ்வளோ ஜாலியாக கடந்து பம்பரம் விளையாடுறதான்னு பார்த்துடுங்க எவ்வளோ தான் வயசானாலும் என்றைக்கும் அந்த இளம மாறாத விளையாட்டுகள் வந்து என்றைக்குமே மறக்காது எவ்வளோ வயசானாலும் சரி ஆம்பளை இருந்தாலும் சரி பொம்பளை இருந்தாலும் சரி அந்த விளையாட்டுங்கிறது யாருக்குமே மறக்காது எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக விளாடுறாங்க பாருங்கள் பெற்ற பிள்ளைங்க கூட இந்த மாதிரி யாரெல்லாம் விளாடுறீங்கன்னு அனுமதி தான் கமெண்ட் பண்ணுங்கள் மம்பரேல வாம்பம்பரேல காத்துல தான் வளருது. எல்லாரும் எல்லாரும் நாங்க. யாரது தூரபல? அம்பர மண்டே சோழன் நடு மண்டே. கம்பராட்டி கம்பராட்டி. இந்த மாதிரி கம்பராட்டி கம்பராட்டி கம்பராட்டி. ஜெர்மணா ஜெர்மணா ஆளடோம். ராஸ்மா அம்மா. கம்பராட்டி பாரு. வா வா உள்ள வா உள்ள வா. பரசா போடல ஏணி வராது பம்பரம் இதெல்லாம் மய்யில இல்லை பம்பரம் பெரியவங்களுக்கு நம்ம வரும் பம்பரம் அந்த பம்பரம் நீ இதெல்லாம் வரதுக்கு நான் சொல்லுங்க பம்பரம் ஆ யோ பம்பரம்